அத்தா நல்லா இருக்கியாத்தா? நல்லா இருக்கேன் அப்பத்தா. ஆமா, ஊருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ ஒரு போன் கூட எனக்கு அடிக்கல. அப்படிதான் இந்த அப்பத்தாவோட நினப்பெல்லாம் உனக்கு. அப்படியெல்லாம் இல்லை அப்பத்தா, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷரு, அதனால தான் ஃபோன் பண்ண முடியல. என்ன ஒர்க் ப்ரெஷரு? ரெண்டு மாசமா ஒர்க் ப்ரெஷரு, ஒரு நாள் கூட அந்த அப்பத்தாவோட நினப்பு வராமல் இருந்துச்சு. வரும் அப்பத்தா, அப்பன்னு பார்த்து ஃபோனில் காசு இருக்காது. ஆமாண்டி ஆமா, நீ எதையாவது ஒரு சாக்கை சொல்லிக்கிட்டே இரு. கோச்சிக்காத அப்பத்தா, இப்போ வந்திருக்கில்ல, ஒரு மாசம் இங்கே தானே இருக்க போற, அப்புறம் என் பேத்தி கூட இருக்காமையா? ஏண்டி உன் மூஞ்சி இப்படி வர வரன்னு இருக்கு? ஏன் அப்பத்தா, நீ இருக்கும்போது கடலை மாவு பாசி பயிரெல்லாம் அரைச்சி கொடுப்ப, போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தீந்து போச்சு. அம்மாவை கேட்டேன் வேலை இருக்குடின்னாங்க, அதனால செஞ்சு கொடுக்க ஆள் இல்லாமல் சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் உன் அம்மைக்கு இதை செஞ்சு தரதை விட வேற என்ன பொழப்பான்? ஏட்டி பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்காம அப்படி என்னத்தை வேலை வெட்டி முடிக்கிற நீ? அது வேற ஒன்றும் இல்லைங்கத்த, அவ என்னதான் நான் செஞ்சாலும் நீங்கள் செய்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே கிடக்குறா. அதனால தான் உங்ககிட்ட ஒரு வாட்டி பக்குவம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலான்னு இருந்தேன். ஆ உனக்கு எத்தனை வாட்டி எத்தனை முறை பக்குவம் சொன்னாலும் உன் மண்டைக்கு ஏறாது. என் வீட்டு பேத்திக்கு நானே என் கைப்பட செஞ்சு தரேன். ஆ சரிங்க அப்பத்தா. என்னமோ அப்பத்தாவையே பார்த்ததே இல்லாத மாதிரி போய் ஒட்டிக்கிட்டு நிற்கிறாவ, என்னமோ காணாத கண்டத மாதிரி. உனக்கு சூனியம் வைக்கிறதே அந்த அப்பத்தா தான், அதுக்கிட்டே இப்படி ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் என்னன்னு சொல்றது? ஏன் அப்பத்தா ஊர்ல இருந்து வந்திருக்கியே, அதுவும் ரெண்டு மாசம் கழிச்சு, இங்க எத்தனை நாள் இருப்ப? அடி என் செல்ல பேத்தி, எத்தனை நாள் வேணும் நான் இருக்கேன்டி. ஆமா ஆமா, இருந்துகிட்டு ஏன் உயிரை வாங்குறதுக்கு. ஏண்டி கீதா, என்னம்மா உன்னைய பேக் எங்கன்னு தானே கேட்டேன், எனக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு அங்க என்னடி கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்க? ம் ஏன் பேத்தி ஏன் முன்னாடியே திட்டுறாள் அவ? இவளுக்கு என்ன ஏத்து இருக்கணும். ம் அடியே ராஜு, இப்ப எதுக்கு ஏன் பேத்தியை திட்டிக்கிட்டு கிடக்குற நீ? இல்லைங்கத்த, ஆபீஸ்க்கு கொடுத்துட்டு போன லஞ்ச் பேக்கை விட்டுட்டு வந்துட்டாத்த. ஆமா, பெரிய லஞ்ச் பேக்கு என்ன ஒரு ஐநூறுரூவா போகுமா? இருந்தாலும் ஐநூறுரூவா இல்லத்த, சும்மாவா வருது? அதுக்காக என் பேத்திய வந்தது வராதமா திட்டிக்கிட்டு கிடப்பியா? அத்தை நீங்க தானே சொல்லிட்டு இருப்பிய, நம்மளுக்கு வாங்கி கொடுத்த பொருள் நமக்கான பொருளை நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும்னு நீங்க தானே சொல்லுவீங்க. சொல்லுவேன் தான், இல்லைன்னு யார் சொன்னா? அதனால தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவ பொறுப்பு இல்லாம அவ பேக்கை தொலைச்சுட்டு வந்திருக்கா. மா இல்லம்மா, ஜென்சி கிட்ட தாம்மா இருக்கு. அடியே அதான் அவ சொல்றால ஜான்சி கிட்ட இருக்குன்னு. அப்பத்தா அது ஜென்சி, ஜன்சி இல்ல. ஏதா ஒண்ணு, சும்மா இருடி, உனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப இது ரொம்ப முக்கியம் பாரு.
பிறகு எதுக்கு அவளை போட்டு திட்டிக்கிட்டு கிடக்குற? இல்லைங்கத்த, அவ மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்கிறதே நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வந்திருக்கு அவளுக்கு. அதனாலதான் கேட்டேன். இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா நாளைக்கு போற வீட்டுல என்னென்ன பேசுவாங்க? ஆமா ஆமா, நீ ரொம்ப ஒழுங்கா வளர்ந்துட்ட, இவளை வந்து பேச வந்துட்ட. போன தடவை வந்துட்டு இருக்கும்போது வெத்தலை பொட்டியை வச்சுட்டு போனேன். அந்த இடத்துல வெத்தலை பொட்டியவே காணா. அதுக்கு என்ன பண்ண சொல்றப்ப? உன்ன மாதிரி தானே உன் பொண்ணு இருப்பா. அத்தை, நீங்க வெத்தலை பொட்டியை எடுத்துட்டு போயிட்டீங்க அத்தை, வரும்போது கொண்டே வரல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வச்ச இடத்துல இல்ல. இந்த கிளவி போன இடத்துல எதுக்கு இந்த வெத்தலை பொட்டி இருக்கணும்? தூக்கி போட்டிருந்தாலும் தூக்கி போட்டிருப்ப. ஏன் தான் நான் அப்படி செய்ய போறேன்? நீ பொறுப்பு இல்லாம இருந்துட்டு ஏன் பேத்திய திட்ட ஆரம்பிக்கிற நீனு? உன்னைய மாதிரிலாம் பொறுப்பு இல்லாமலாம் இவன் நடந்துக்க மாட்டா. இவ என் பையன் மாதிரி பொறுப்பா இருப்பா. ம் இருப்பா இருப்பா. கீதா, என்ன அப்பத்தா நீ போடி கண்ணு உள்ளார போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வந்து சாப்பிடு. என்ன இப்படிதான் உன்னை அதட்டி உருட்டி மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காள் அவங்க அம்மா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா. நீனே என்னதான் இருந்தாலும் அவன் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேன். சரி சரி, இனிமேட்டு எது நடந்தாலும் நான் உன்னைய பாத்துக்கிறேன். ஆ சரிங்க அப்பத்தா. எப்படி சரி சரிங்கிறா பாரு. இங்க ஒரு அம்மா குத்துக்கொள்ளாட்டம் நிக்கிறேன். அவ என்ன ஒரு இருபது நாள் இருப்பாள, அதுக்கப்புறம் நீ மவளை என்கிட்ட தானே வரணும். அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னைய. நீ போடி தங்கம், நீ போய் உள்ளார போய் ரெஸ்ட் எடு. ஆ சரிங்க அப்பத்தா. என்ன இங்க நின்னுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவ? போ போ, கிச்சன்ல பாத்திரம் கிடந்துச்சுன்னா பாத்திரத்தை விளக்கு. சும்மா மச மசன்னு இங்கேயே நின்னுக்கிட்டு. அடியே கீதா, உங்க அப்பத்தா வரவும் என்னை விட்டுட்டு இல்லை நீனு. எனக்கு ஒன்றும் இல்லப்பா. நாளைக்கு உங்க அத்தைக்காரியும் உங்க அத்தை மகனும் வராங்க. அப்போ வந்து தேடி வருவீல என்னைய அம்மா அம்மான்னு, அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னைய. என்ன வசியம் இருந்துதான் அப்படி போடுவாளோ தெரியல. மக நான் பெத்தவ, ஆனா அவங்க அப்பத்தா பின்னாடியே தான் சுத்துவா. நம்மளும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். இந்த புருஷனும் புள்ளையும் நம்ம பேச்ச கேட்கவே மாட்டேங்குதுங்கப்பா. ஆனா இந்த கிழவி புருஷனையும் தான் பக்கத்துக்கு வச்சுக்கிச்சு, புள்ளையும் வச்சுக்கிச்சு, இப்போ என் பேத்தியும் இழுக்குது. கேட்டா நம்மளுக்கு சாமர்த்தியம் பத்தாதுன்னு வேற பேச்சு. நம்ம ஏதோ நல்ல பிள்ளையா இருக்க கண்டு அமைதியா இருக்கோம். நம்மளும் இவங்க அப்பத்தா மாதிரி இருந்தோம்னா அவ்வளவுதான், வீடு ரெண்டாயிடும். ஆமா என்னடி என்னமோ உங்க அப்பத்தாவை இருபது வருஷம் கழிச்சு பார்த்த மாதிரிலாம் ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்க? இல்லம்மா, அப்பத்தா தானே, அதனாலதான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆமா அப்பத்தா எப்போ வந்துச்சு எனக்கு சொல்லவே இல்லை. ம் நல்ல வாயில வருதுடி. உனக்கு ஆஃபீஸ்ல இருக்கும்போது எத்தனை ஃபோன் கால் அடிச்சேன், ஒரு ஃபோனாவது அட்டன் பண்ணியா நீனு? ஓ, இதை சொல்ல தான் ஃபோன் பண்ணியாமா? பின்ன வேற எதுக்கு உனக்கு ஃபோன் அடிக்க போறேன் நானு? இல்லைம்மா, அப்போ நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன், அதனால தாம்மா பேச முடியல. என்ன மீட்டிங்கோ? இங்கே பாருடி கீதா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உங்கள் அப்பத்தா வந்துட்டாளேன்றதுக்காக நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன் செய்ய மாட்டேன்னா சொல்லிட்டு கிடக்காத. சரிம்மா. இப்போ சரி சரின்ட்டு போய் உங்கள் அப்பத்தாட்ட போட்டு கொடுத்த அவ்வளோதான் பார்த்துக்கோ. அம்மா, நான் என்ன சின்ன பிள்ளையாம்மா போய் போட்டு கொடுக்கறதுக்கு? ஏன்டி இதே மாதிரி தான் பேசினேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஆமா அது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிம்மா, இது இப்போம்மா நான் கொஞ்சம் மாறிட்டேன். உன் மாற்றத்தை பற்றி தான் எனக்கு தெரியாது. உன் அப்பத்தாவை கண்டா எல்லாத்தையும் உளருவேன். உன்னையே ஒன்று சொல்லிக்கிறேன் கீதா, பெத்தவளை தாண்டி வேற யாருமே உனக்கு அம்மாவா இருக்க மாட்டாங்க சொல்லிவிட்டேன் பார்த்துக்கோ. என்ன இருந்தாலும் அவங்க அப்பத்தா தான், நான் தான் உனக்கு அம்மா. அடிச்சாலும் பிடிச்சாலும் நான் தான் கடைசி வரைக்கும் உன் கூட வரவேன், என்னைய மட்டும் விட்டுறாத. ஐயோ சரிம்மா, சாப்பாடு போடுறியா? ஏண்டி கட்டி கொடுத்த சாப்பாட்டை என்ன பண்ணிக்கிட்டு வந்த?
மா, அதை ஜென்சியும் நந்தினியும் சாப்பிட்டுட்டாங்கம்மா. எனக்கு பசிக்குது, சோறு போட்டியா இல்லையா? சரி சரி போடுறேன். புளிக்குழம்பு வேணுமா சாம்பார் வேணுமா? என்னது புளிக்குழம்பா? காலையில் சாம்பார் தானே வச்சிருக்கேன்னு சொன்னேன். ஆமாண்டி, உங்கள் அப்பத்தா தான் புளிக்குழம்பு தான் வேணும், அது இருந்தால் தான் சோறு உள்ளார இறங்கும், இல்லைன்னா இறங்க மாட்டேன்னு சொன்னிச்சான். அதனால கொஞ்சமாக புளிக்குழம்பு வச்சேன். அது வேணா வேணுமா உனக்கு? சரி ஊத்துமா, புளிக்குழம்பு வேணான்னு சொல்வேனா? சரி சரி போட்டுட்டு வரேன், தட்டில் எடுத்து சாப்பிடு. ஆ சரிம்மா. என்ன பண்ணி தொலைகிறது, என்னோட பிள்ளையா போச்சு. என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் அவளுக்கு நான் தான் அம்மா. அவளை விட்டு கொடுக்கவும் முடியல. என்னைய பத்தி என் மகன் எப்பதான் புரிஞ்சுக்க போறாளோ என்னமோ தெரியலப்பா. மா, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாமா. ஆ இருடி எடுத்துட்டு வரேன்.
என்னாச்சு? போயிட்டு மத்தியானமே வந்துருவேன்னு சொல்லிட்டு போனீங்க, இம்புட்டு நேரம் ஆயிருக்கு.
அட ஏங்க அதை கேக்குறீங்க? வைத்தியர் வீட்டுல இருந்தது என்னமோ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான். ஆனா அவரை பார்க்க முடியலங்க.
ஏன் அம்புட்டு கும்பலா இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராசு. அங்க போய் அவரை பார்க்கணும்னா அவர் இருக்கிற நேரம் பார்க்கணும். அவர் நம்ம போற நேரத்தில் அவர் இருக்க மாட்டேங்கிறாரு. மூலிகை செடி எடுக்க போறேன், காட்டுக்கு போறேன், அதுக்கு போறேன், இதுக்கு போறேன்னு கிளம்பிடுறாரு.
நீங்க தான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தானே போனீங்க.
எல்லாம் விசாரிச்சுட்டு போனாலும் அவசர வேலை வந்துருதுல்ல அவருக்கு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா, அவருக்கும் இருக்க தானே செய்யும். என்ன சொன்னாரு?
அக்கா வந்துட்டியா? உன் வீட்டுக்கார நீயே பார்த்துக்க ஆத்தா. ஏண்டி என்ன பண்ணாரு? நீ வேறக்கா, அவரு ஒன்றும் பண்ணல, எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதானே பார்த்தேன், என் வீட்டுக்காரர் எனக்கே தொல்லை கொடுக்க மாட்டாரு, உனக்கு எங்க ஏதாவது வேலை கொடுக்க போறாரு? ஆமா ஆமா, போனா போதுன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா நீ அப்படியே ஓவரா அளக்குறியே. அது சரி விடுக்கா, வைத்தியர் என்ன சொன்னாரு? அதுவா, அது ஒன்றும் சொல்லடி, சும்மா எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாரு. அப்படியா? அங்க என்ன ஸ்கேன் மிஷின்லாம் இருக்கா என்ன? அட நீ வேறடி, அவர் நல்லா பார்த்து சொல்றாரு, எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படியா? அப்ப நம்மளுக்கு தான் நேரம் கை கூடி வரணும். ஆமா ஆமா, அதெல்லாம் கூடி வந்துருமா. இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல நம்ம தேனும் மாசமாயிருவாளாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, வைத்தியர் அப்படிதான் சொன்னாரு. இன்னும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல உங்க பொண்ணு மாசமாயிடும் அப்படின்னு சொன்னாரு. ஏக்கா எனக்கு ஒரு டவுட்டு. என்னடி? அல்ல, அவர் வைத்தியரா இல்ல ஜோசியக்காரரா? இந்த டவுட்டு எங்களுக்கே இருந்துச்சு. ஆனா அவர் பேசும்போதெல்லாம் ஒரு தெய்வீக கலை வருது தெரியுமா? என்ன கலைய போக்கா, அவர் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு. ஏண்டி உன் மருமக அவ்வளோ பெரிய மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்து அந்த வைத்தியர் தானே காப்பாத்தினாரு, அது கூடவா உனக்கு ஞாபகம் இல்ல? அட ஆமால, அதை நான் மறந்தேட்டேனே.
ஆமாக்கா ஆமாக்கா. பின்ன இப்படி பேசுற? சரி பின்ன அப்பா அவர் சொன்னா நல்லா தான் இருக்கும். தேனு, நீ என்ன மச மசன்னு நின்றுக்கிட்டு இருக்க?
இல்லை சித்தி, நீங்களாம் என்ன பேசிக்கிறீங்கன்னு நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, வைத்தியர் ஏதாவது மருந்து கொடுத்துருப்பாரே, அது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிட்டு வந்தீங்களா? அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியா? தேனு மட்டும் சாப்பிடணுமா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடணுமா?
அதெல்லாம் எதுக்கு சித்தி உங்களுக்கு? நாங்கள் தானே மருந்து சாப்பிட போகிறேன், அது எனக்கு தெரிஞ்சா போதும்.
செம்பா அவ ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம சொல்லிட்டா. மருந்து சும்மா தேனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேற யாருக்கும் கொடுக்கல. சரிக்கா, அப்போ நான் வாரேன். ஆ சரி செம்பா. நான் பார்த்து தூக்கி வளர்த்த தேனு இப்போ என்கிட்டே உண்மையை மறைக்கிறா. ஒருவேளை இவளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு தான் எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? என்ன ஏதுங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கணும். இவை என்கிட்ட மறைக்கிறத பார்த்தா பெரிய விஷயமா இருக்கும் போல. இதுக்கு தான் நானும் அங்கே போகணும்னு சொன்னேன். இந்த அக்கா தான் கேட்காம என் மாமாவை பார்த்துக்க மாமாவை பார்த்துக்க என்னை இறக்கி விட்டுருச்சு. இந்த ஆள் வேற என்னை வேலை சொல்லியே கொன்னுட்டான். பேசாமல் அங்கே யாராவது வாழை போட்டு பார்த்துக்க சொல்லியிருந்திருக்கணுமோ? ச்சே, தப்பு பண்ணிட்டேனே. இனிமேட்டு இது என்ன விஷயம் ஏது விஷயம்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
சரிம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் மாமாவுக்கு ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தேனே, உன் மாப்பிள்ளைகிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லு.
அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஃப்ரீயாக விடுமா.
சரிடி. ஏங்க செம்பா உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாளுங்க.
பார்த்துக்கிட்டாதான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
பின்ன ஏங்க உங்க மூஞ்சி இப்படி கோணலா போகுது?
இல்லை ரத்னம், இருந்தாலும் அவ ஏதாவது ஒரு வேலை சொன்னா மூஞ்சிய மூஞ்சிய காட்டுறா. அடுத்த தடவை எங்கேயாவது போறீனா பரவாயில்ல, என்ன கஷ்டமா இருந்தாலும் நானும் உன் கூடவே வந்துடுறேன். அவகிட்டலாம் சொல்லி சொல்லி வேலை வாங்க முடியல தெரியுமா?
ஏங்க என்னாச்சு?
ஒரு வாட்டிக்கு பத்து பதினஞ்சு வாட்டி கத்த வேண்டியதா இருக்கு. நீயா இருந்தா ஒரு சொல்லுக்கு வந்துருவ.
ஆ இப்போ தெரியுதா என்னோட அருமை? எத்தனை வாட்டி என்னை வச்சிருப்பீங்க?
சரி விடு ரத்னம், இனிமேட்டாவது என்னை விட்டுட்டு போயிடாத நீனு.
ஆ சரிங்க, என்னோட அருமை உங்களுக்கு புரிஞ்சா சரிதான்.
மா மா
என்னடா தீபக்கு அங்கே நின்றுட்டா, வா உள்ளார. என்ன இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துட்ட?
வேற ஒன்றும் இல்லைம்மா, வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்கம்மா.
ஓ அப்படியா, சரிடா. ஆமாம் தீபக் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், தேன் எதுவும் ஃபோன் பண்ணாளா?
ஆ பேசுனாமா, வைத்தியர் என்ன பார்க்க போகலன்னு சொன்னா, இனிமே தான் பார்க்க போறேன்னா, அதுக்கப்புறம் எதுவும் பேசல.
என்னடா நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க? போயிட்டு வந்திருக்காள், என்ன ஏதுன்னு விசாரிப்பா, அந்த அக்கறையெல்லாம் இல்லை உனக்கு.
மா இப்போதாம்மா களைச்சு போய் வந்திருக்கேன் நான். நான் போய் பேக்கை வச்சுட்டு கொஞ்சம் ஒரு குளியல் போட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா பொறுமையாக தேனுக்கிட்ட பேசிட்டு என்ன விவரம்ன்றதை உன்கிட்ட சொல்லிடுறேன், சரியா?
ஆ சரிடா. சரி அப்போ கை கால் அலம்பிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
மச்சான் சாப்பிட்டாரா?
அவர் இப்போ தான் படத்துக்கு போயிட்டு வந்தாருடா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்படியா, சரி அப்போ நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ஏன்டா மச்சான் கூட உட்காந்து சாப்பிட வேண்டியதானே?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, மனசுல இருந்தா போதும். பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாதான் மச்சானா.
சரிம்மா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிடா. ஊடார தேன் பேசுனுச்சுன்னா என்ன ஏதுன்னு என்கிட்டே சொல்லு.
ஆ கண்டிப்பா சொல்றேம்மா. தேவி அக்கா.
வா சின்ன பொண்ணு.
என்னக்கா பொண்ணு வரவும் வெளியில ஆளே காணா உன்னைய.
உனக்கு தான் தெரியாதா சின்ன பொண்ணு, வீட்லயே வெண்டு நகருது. அதுவும் இல்லாம கையில மாசமா இருக்கா, அவளை வேலை பார்க்கவும் விடக்கூடாது. ஏதாவது விட்டுட்டு வந்துட்டோன்னு வையி, அப்புறம் அம்மா திட்டுமே அப்படி இப்படின்னு இழுத்து போட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறா. என்ன பண்ண சொல்ற?
ஏக்கா நீ தான் திட்டுன அவளை, என் முன்னாடி வேலை பார்க்க மாட்டேங்கிறா அப்படி இப்படின்னு. அப்புறம் பாவம் அவ, நீ எப்போ பார்த்தாலும் நீ சொல்றதுதான் கேட்பா. சரிக்கா, தேன் எப்போ வருவா?
அது என்னன்னு தெரியல சின்ன பொண்ணு, கொஞ்சம் லேட்டாக தான் வருவான்னு நினைக்கிறேன்.
தேன் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்.
அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா எங்க மைனி விட மாட்டேங்கிறாங்களே.
ஏன்க்கா வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் எதுக்கும் போறாங்களா?
ஏய் சின்ன பொண்ணு, உனக்கு எப்படி தெரிஞ்சது இது?
ஏன்க்கா உண்மையாலுமே தேனு ட்ரீட்மெண்ட்டுக்கு போதா? நான் சும்மா யதார்த்தமாக தான்க்கா கேட்டேன்.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க மைனிக்கு இப்பயாவது புத்தி வந்ததே. மருமக மாசமாகவும் தான் பொண்ணுக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு நினைக்கிறது போல இருக்கு என் மைனி. அதுக்கு தான் புத்தி வந்து இப்ப ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகுது.
அப்படியாக்கா? எந்த ஆஸ்பத்திரிக்கு? அங்க ஊர்ல சென்னையிலனா பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலால இருக்கும்.
அட நீ வேற சின்ன பொண்ணு, எங்க மைனி ஏதோ வைத்தியரை பார்க்க கூட்டிட்டு போயிருக்கா.
என்னது வைத்தியரியா?
ஆமா சின்ன பொண்ணு.
ஏக்கா இந்த காலத்துலயுமா இதெல்லாம் நம்புறாங்க? அதுவும் உங்க மைனி பட்டணத்துல இருக்காங்க, இதெல்லாமா நம்புவாங்க?
எங்க எப்படி கூட்டிட்டு போனா நமக்கு என்ன சின்ன பொண்ணு, எப்படியோ ஒரு குழந்தை வந்துட்டா போச்சு. ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு, இதுக்கு முன்னாடி நான் தேனை பெத்துக்க பெத்துக்கன்னு சொல்லி பேசினேன்னா அது எல்லாருக்கும் தப்பா தெரிஞ்சது. ஆனா இப்ப என் பொண்ணு மாசமாகவும் அவங்க பொண்ணு மாசமாகலன்னு உடனே ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு சுத்துறாங்க. இப்ப தெரியுதா என்னோட நிலைமை என்னன்னு? நான் நல்லது கண்டு தானே பேச போனேன்.
ஆமாக்கா.
என்னமோ சின்ன பொண்ணு, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எப்படியோ மைனிக்கு புத்தி வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா சரிதான். என் மகளுக்கு புள்ள வந்துருச்சு சின்ன பொண்ணு. அதே மாதிரி என் மகனுக்கும் ஒரு புள்ள வந்துருச்சுன்னா அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு சொல்லு பாப்போம்.
ஆமாக்கா, இதுக்கு தானே எல்லாரும் ஏங்கிட்டு கிடக்குறாங்க.
தேனும் இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டானா நல்லதா இருக்கும். நான் என்னமோ டார்ச்சர் பண்றதா அவன் நினைச்சுக்கிறா.
கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா, தேன் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை புரிஞ்சுக்குவா.
நானும் அதுக்காக தான் சின்ன பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்க நல்ல மனசுக்கு எப்போதும் நல்லதாவே நடக்கும்.
சரி சின்ன பொண்ணு, வேலை இருக்கு, நான் அப்புறமா வந்து பேசுறேன்.
ஆ சரிக்கா.
அப்புறம் இன்னொன்னு, வசந்தி கிட்ட எதையுமே சொல்லிடாத.
அட நீங்க வேறக்கா, இப்பெல்லாம் வசந்தி அக்காவை நான் பாக்குறதே இல்லை.
ஏன் என்ன ஆச்சு?
என்னமோ வசந்தி அக்காவுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் ஏதோ சண்டை போல, அன்னைக்கு சொல்லிக்கிட்டே அழுதுகிட்டு கிடந்தாங்க. அதனால அவங்க நம்ம வீட்டு விஷயத்துல தலையிட மாட்டாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அப்பா, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தாதான் ஊர் உலகத்தில் உள்ளவங்க பிரச்சனையெல்லாம் பார்க்காம இருக்காங்க. அவங்க வீட்டில் நல்லா ஜாலியாக இருந்தா அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குன்னு புரணி பேசுறதே இந்த வசந்தி மாதிரி ஆளுங்களுக்குலாம் வேலையா போச்சு.
அது உலக நடப்பு தானேக்கா, அதெல்லாம் நம்ம மாற்றவே முடியாது.
சரி சின்ன பொண்ணு, நீ எதையும் சொல்லிடாத யார்கிட்டயும்.
ஏக்கா என்னைய நீங்க மலை போல நம்பலாம், நான் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேக்கா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் வாரேன். உள்ளார நிறைய வேலை கிடக்கு, பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு, போய் வேலைக்கு போடணும்.
சரிக்கா, அப்படியே நானும் கிளம்புறேன். இந்த சைடு கடைக்கு வந்தேன், அப்படியே சரி ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
கடைக்கா போற சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, என்ன வேணும் உங்களுக்கு?
கடைக்கு போனீன்னா ஒரு இரநூறு பாசி பயிர் மட்டும் வாங்கிட்டு வரியா?
என்னக்கா பாசி பயிரா?
ஆமா சின்ன பொண்ணு, பாசி பயிர்ல வேக வச்சு கட் பண்ணி ஈரல் மாதிரி வறுக்கலாம் தெரியுமா?
என்னக்கா சொல்லுறிய?
அட ஆமா சின்ன பொண்ணு, வெஜ்ஜு சமைக்கும் போது இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா மாப்பிள்ளைக்கும் பிடிக்கும்ல.
நல்லதுதாக்கா. எங்க பார்த்து கத்துக்கிட்டிய? கையில உங்களுக்கு சொல்லி கொடுத்தாளா?
அட நீ வேற சின்ன பொண்ணு, அதான் யூடியூப் இருக்குல்ல, அதை பார்த்து தான் கத்துக்கிட்டேன்.
சரிக்கா, வாங்கி வந்து தரேன். எனக்கும் கொஞ்சம் தரீங்களா?
ஆ கண்டிப்பா செஞ்சா உனக்கு தராமையா? கண்டிப்பா தரேன் சின்ன பொண்ணு.
சரிக்கா, அப்ப போய் நான் வாங்கியாரேன்.
சரி சின்ன பொண்ணு, நானும் உள்ளார போய் வேலையை பார்க்கறேன்.
ஆ சரிங்கக்கா.